இரும்பு துண்டு வைக்கணும். கூ முட்டை இருக்கா இல்ல குண்டு முட்டை இருக்கான்னு பார்க்கலாமா? அப்புறம் நண்பா, இப்ப முட்டைக்கு பொரிப்பு திறன் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு செக் பண்ண போறோம். அது கூ முட்டை, அத ஆம்லெட் போட்டு குறிச்சு குறிச்சு சாப்பிடணும். முன்னாடி எப்படி பண்ணணும் நண்பா அப்படின்னு கேளு, நான் சொல்றேன். ஓகே நண்பா, அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் தெரியுமா? தெரியாதுல்ல உனக்கு, நான் சொல்லி கொடுக்குறேன். நண்பன் தோலாதான் வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட்
எனர்ஜெட்டிக்காக இருக்கணும் ரித்வி.
படுத்து கோழி இருக்காரே, அவர் தான் இந்த முட்டையெல்லாம் போட்டாரே. அங்க கோழி ராஜா. நம்ம இப்ப கோழியை பிடிச்சிட்டு போ போறோம். எல்லோருக்கும் வணக்கம். இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கோழிக்கு எப்படி அடை வைக்கணும்னு பார்க்க போறோம் இன்னைக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மாதிரி டப் எடுத்துக்கணும். அதுல டப்பு உள்ள மணல்ல ஃபில் பண்ணணும். இந்த மாதிரி பெரிய கல்லெல்லாம் இருந்துச்சுன்னா முட்டைங்க அடிபட்டு உடஞ்சி போயிடுங்க. அதனால நம்ம இந்த மாதிரி ஜலிச்ச மண்ணை எடுத்து போட்டுடணும். ம் இந்த மாதிரி பெரிய கல் இருந்தா முட்டைங்க அடிபட்டு உடைய உடைய வாய்ப்பு இருக்கு.
இந்த மாதிரி நம்ம மணலை ஃபில் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி சுற்றி மிளகாய் துண்டை வைக்கிறோம். புழு பூ பூச்சி விஷம் பூச்சி இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு மிளகாய் துண்டு வைக்கிறோம் வைக்கிறோம் சரியா? மிளகாய் துண்டு வச்சிட்டோம். இப்போ என்ன பண்ண போறோம்னா, கரு துண்டு வைக்க போகிறோம். அதை பார்த்து அதை கவனிச்சுக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம வச்சிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதோ இந்த குட்டி இரும்பு பீஸை வைக்கிறோம். இது என்ன பண்ண போகிறதுன்னா, இது ம முட்டை உருண்டு வந்துச்சுன்னா இடி இடிஞ்சு இடி விழுந்து கோழி முட்டைக்கு கோழிக்கும் அடிபட்டு கெட்டு போக வாய்ப்பு இருக்கு. அதனால இரும்பு துண்டு வச்சிட்டோம் நண்பா. இப்ப முட்டைக்கு பொரிப்பு திறன் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு செக் பண்ண போறோம். கூ முட்டை இருக்கா இல்ல குண்டு முட்டை இருக்கான்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி ஒரு பெரிய கிண்ணம் எடுத்துட்டு அதில் தண்ணியை ஃபில் பண்ணணும். அதில் ஒவ்வொரு முட்டையை எடுத்து உள்ளே வச்சுட்டு கையை எடுத்துட்டு அது அசையாம இருக்கா அசைஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு பார்க்க போகிறோம், செக் பண்ண போகிறோம். இதை வைக்கலாமா? பொறுமையாக வைக்கணும், சமமாக இருக்கும். அது நல்ல முட்டை. ஒரு பக்கம் தூக்குச்சுன்னா அது கூ முட்டை. அதை ஆம்லெட் செஞ்சு குறைச்சி குறைச்சி வாயில போட்டு சாப்பிடணும். சரியா? நல்ல முட்டை.
ம்.
நம்ம இப்போ துடைக்கலாமா? எடுத்து பொம்மைன்னா எடுத்து இந்த டவல்ல படாச்சிடணும்.
நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா, ஒவ்வொரு முட்டையா மணல்ல ஒரு டப்புல வைக்க போறோம். அதை நல்லா கவனிச்சுக்கோங்க, சரியா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, கோழிக்கு அடை வைக்க போறோம். ஒவ்வொரு முட்டையா எடுத்து வைக்க போறோம். அதை பார்த்துட்டே இருங்க, சரியா? பார்த்துட்டே இருங்க.
தொடச்சி போடணும்.
தொடச்சி போட்டுடணும். அதில் எதுவுமே இருக்கக்கூடாது, ஈரம் இருக்கக்கூடாது, எதுவும் இருக்கக்கூடாது, சரியா?
போடுறேன்.
அடை வைக்கிற முட்டையை எடுத்து ஒவ்வொன்றா வச்சிட்டோம்.
அம்மா கண்டுக்குப்பாய்.
அந்த கோழிய
எனர்ஜெட்டிக்காக இருக்கணும் ரித்வி.
அந்த
சொல்லுங்க சொல்லுங்க
படுத்திருக்க கோழி இருக்காரே, அவர் தான் இந்த முட்டையெல்லாம் போட்டாரே. அவரை தான் இப்போ நம்ம உக்கார வைக்க போறோம். வாங்க பார்க்கலாம். இதோ இவருதான், இவருதான் அவரு. இதோ
சொல்லுங்க.
வாங்க கோழி ராஜா வரு. கோழிக்கு பல்ல இல்லாத ஒரு இடத்துல போய் இந்த டப்பை எடுத்துன்னு போய் வச்சுட்டு
அது எங்க அங்கே வச்சிடலாம் அப்படி சொன்னேன்.
பட்டு இருக்க அந்த அந்த அதோ படுத்து இருக்காரே, அவர் தான் இந்த முட்டையெல்லாம் போட்டாரு. அவரே இதுக்குள்ள உக்கார வச்சு பல்ல இல்லாத இடத்துல வச்சுட்டு அந்த அந்த கோழி இருக்காரே படுத்துக்கிட்டே அவரை இட்டு பிடிச்சி அந்த இதுக்குள்ளேயே உட்கார வச்சிடணும்.
அது
அவ்வளோ. டப்பா எடுத்தாந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாத இடத்துல எடுத்தாந்து டப்பை வச்சாச்சு.
உட்கார்ந்து இருக்காரு ராணி, அவரை பிடிச்சாந்து உட்கார வச்சிடணும். அப்புறம் இதோ இதை எடுத்து மூடிடணும். அப்புறம் மொத்தம் இருபத்து நூறு நாள் அடக்காப்ப அடக்காப்பாரு கோழி. இப்போ நம்ம கோழியை பிடிச்சாந்து உக்கார படுக்க வச்சிடணும். அவரே எல்லாத்தையும் தள்ளி மறைச்சி வச்சுப்பாரு. கோழியை பிடிச்சிட்டோம், நம்ம பிடிச்சின்னு போய் உக்கார வச்சிடுவோம். மொத்தம் இருபத்தொரு நாள் அடக்காப்பாரு கோழி. நான் வச்சு அப்புறம் நம்ம இந்த தான் கோழி அடை வச்சுருக்கோம். அப்புறம் சுற்றி கல் உப்பு போடணும். பாம்பு பூச்சி எதுவுமே வராத இருக்கிறதுக்கு. சரியா? கோழிக்கு ரெண்டு நாள் ஆச்சு அடை வச்சு. கோழி என்ன பண்றான்னு போய் பார்க்கலாம் வாங்க. மண் குளியல் போட்டுட்டு இருக்கு கோழி. இப்போ மண் குளியல் எதனால போடுதுன்னா, கோழி அடை படுக்கிறதுனால நிறைய பேன் பிடிச்சி கொடுக்கும். கோழிலாம் அந்த பேனை விரட்டி அடிக்கிறதுனால மண் குளியல் போடுது கோழி. மண் குளியல் முடிஞ்சிடுச்சு. கோழிக்கு தினமும் அரிசி தண்ணி தினமும் வச்சிடணும். கோழி இப்போ அரிசி சாப்பிட்டுட்டு இருக்கு. கோழி தன்னோட பழைய இடத்துக்கு போய் படுத்துக்கும். இதே மாதிரி தான் கோழி தினமும் பண்ணும்.
இந்த தோட்டம்லாம் இருக்குடா, நிறைய நிறையா. வாடா. இந்த தோட்டத்துல எங்களை சுத்தி ஒண்ணுமே இல்ல. உள்ள ஏத்தி ஏதோ போட்டு வச்சிருக்காங்க. உங்க வீடியோவை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஏய் நாடா இது சப்பா பீட்டு கொளுத்துக்கடா. ஆ மஜாப்பா மஜாப்பா. இதான் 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 இதான். ஏய் ரெடிடா, வாங்கடா. பாத்தி கம்மிங். ஓகே. ஆ.